kabaddi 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 kabaddi.
இரண்டாவது போட்டி இதோ தொடங்க உள்ளது. வீரர்கள் மிகவும் தீவிரமாக தயாராகி உள்ளனர்.
kabaddi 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 kabaddi.
இரண்டாவது போட்டி மிகவும் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து விளையாட உள்ள அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
kabaddi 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 kabaddi.
இதுக்கு அடுத்து உடனே ப்ளூ பேர்ட்ஸ் கல்லிடை, செவன் ஹில்ஸ் புதுக்குடி. ஏன்னா இறங்கிருங்க, இந்த வாட்டி எதுவும் கிடையாது. அதுக்கு அடுத்து செவன் ஃப்ரெண்ட்ஸ் விகேபுரம் புது கிராமம். ஏன்னா டீமை தயாராக வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த மேட்ச்சு செவன் ஃப்ரெண்ட்ஸ் விகேபுரம் புது கிராமம்.
Blue birds Kallidai, seven hills Pudukkudi அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாவது போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அட்லஸ் கீழ கொட்டாரம் CPF கருத்தப்புலியூர் அணியினர்களுக்கிடையே மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
பதிவு சொல்லுங்க, இல்லை டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும், 5 5 தான் கொடுப்போம்.
வந்திருக்க அணியினர் வந்து தங்களுடைய என்ட்ரினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக வந்து தங்களுடைய என்ட்ரியை பதிவு செய்துவிட்டு ஆதார் அட்டையை சரிபார்த்து போட்டிக்கு தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது இரண்டாவது போட்டி. அட்லஸ் கீழக்கொட்டாரம் CPF கருத்தப்புலியூர் அணியினருக்கிடையே மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு மேட்ச் தான் முடிஞ்சது.
CPF Karuthapuliyur 6 பாயிண்ட்கள் பெற்று முன்னிலையில் உள்ளார்கள். அட்லஸ் இன்னும் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கவில்லை.
இரண்டாவது போட்டி அட்லஸ் கீழ கொட்டாரம் CPF கருத்தப்புலியூர் அணியினருக்கிடையே மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஏன்னா கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
அனைவரும் போட்டியாளர்களுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
CPF கருத்தப்புலியூர் 10 பாயிண்ட்கள் பெற்று முன்னிலையில் இருக்கிறார்கள்.
என்ன காலாங்கிற கேப்டன் வாங்கினேன் வந்து.
அட்லஸ் ஒரு பாயிண்ட் இல்லை.
kabaddi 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 kabaddi.
Seven hills Pudukkudi அணியினர் தங்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது தயார் நிலையில் இருக்கும் அடுத்த போட்டி Blue Birds vs Seven Hills Pudukkudi. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது. அனைத்து விளையாட்டு வீரர்களும் நடுவரின் தீர்ப்பின்படியே நடந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த போட்டி Blue Birds vs Seven Hills Pudukkudi அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
CPF கருத்தப்புலியூர் தனது முதல் சூப்பர் அட்லஸ் அணியினர் முதல் பாயிண்ட் பெற்று.
ஏன்னா வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் வந்து என்ட்ரி கட்டிட்டு போங்க, டைம் இல்லை. நாங்கள் இன்னும் ஒரு 10 டீம் தான் எடுப்போம். அடுத்து அவ்வளோதான், என்ட்ரி க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஏன்னா வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் வந்து என்ட்ரி கட்டிட்டு போங்கண்ணே. டைம் இல்லை, இன்னும் ஒரு 10 டீம் தான் எடுப்போம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் என்ட்ரி கட்டிட்டு போங்க.
சூப்பர் டாக்மா, super super super.
யாருண்ணா உங்க நமக்கா நம்பர் சொல்லு.
Third raid, third raid.
ஏன்னா வந்திருக்க டீம் கொஞ்சம் சீக்கிரம் வந்து என்ட்ரி பண்ணுங்க. அங்கங்கே நிற்காதீங்கண்ணே. நீங்கள் சீக்கிரம் என்ட்ரி கட்டினா தான் நாங்கள் கேட்ட டைம் கொடுப்போம்.
அட்லஸ் மேலக்கோட்டாரம் 2 பாயிண்ட்களும் CPF கருத்தப்பள்ளியூர் 13 பாயிண்ட்கள் பெற்று முன்னிலையில் இருக்கின்றனர்.
ஏன்னா KKR காலாங்கர கேப்டன் கொஞ்சம் மேடைக்கு வாண்ணே, வந்து என்ட்ரி கட்டிட்டு போங்கண்ணே.
வாகனங்களை சற்று ஒதுக்குப்புறமாக விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லது கிழக்கே ஒரு கோயில் மைதானம் இருக்கிறது, அங்கே கொண்டு விடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பேர் கொடுத்துருக்கீங்க, இன்னும் என்ட்ரி கட்டலை.
kabaddi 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 kabaddi.
CPF 15 பாயிண்ட்களும் atlas 2 பாயிண்ட்களும்.
Birds Kallidai, Atlas Melakottaram, CPF Karuthapillaiyur, Seven Hills Pudukudi, SPK Kings Pappankulam, School Friends Kandamangalam, Pudu Gramam Singampatti C, KKR Kalankarai, Seven Friends VK Puram, Netaji sports Kallidai, Bose army Pudukudi.
Half time, second round. Atlas Melakottaram 2 பாயிண்ட்களும் CPF Karuthappalliyur 15 பாயிண்ட்களும் பெற்று முன்னிலையில் இருக்கிறார்கள். அடுத்து ப்ளூ பேட்ஸ் கல்டைக்குர்ச் மற்றும் செவன் கிட்ஸ் மேல புதுக்குடி 2 அணியிலும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
புதிதாக பதிவு செய்துள்ள அணியினர் USA Adayakarungulam, என்ன சாமி, Unnasamy sports club, KGS Srivaikuntam. பதிவு செய்துள்ள அணியினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைத்து அணியினரும் தங்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்த்துவிட்டு போட்டிக்கு தயார் நிலையில் இருக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆதி திராவிட நலச்சங்க தலைவர் திரு கணேசன் அவர்கள் போட்டியிற்கு வருகை தந்துள்ளார். பாபா சாஹிப் மக்கள் இயக்கத்தின் சார்பாக அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இரண்டாவது போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ப்ளூ பேர்ட்ஸ் கல்லிடை குறிச்சி அணியினரும் செவன் ஹில்ஸ் மேல புதுக்கோட்டை அணியினரும் ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. ப்ளூ பேர்ட்ஸ் செவன் ஹில்ஸ் மேல புதுக்குடி, உங்களது ஆதார் கார்டை கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதமானால் ஆட்டத்தின் நேரம் குறைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
21 CPF கருத்தபிள்ளையூர், அட்லஸ் 2 பாயிண்ட்.
அடுத்ததாக ஜெய் பீம் ஊர்காடு அணியினர் தங்களுடைய என்ட்ரியை பதிவு செய்துள்ளனர். வாழ்த்துக்கள். பதிவு செய்துள்ள அணியினர் அனைவரும் தங்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்த்துவிட்டு போட்டிக்கு தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
kabaddi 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 kabaddi.
புதிதாக வந்துள்ள அணியினர் தங்களுடைய என்ட்ரியை பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து வீரர்களும் தங்களுடைய ஆதார் அட்டையை சரிபார்த்துவிட்டு போட்டிக்கு தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அட்லஸ் கீழக்கொட்டாரம் CPF கருத்தப்புலியூர் அணியினருக்கிடையே விறுவிறுப்பாக இரண்டாவது போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது போட்டிக்கு Blue Birds Kallidai versus Seven Hills Pudukkudi அணியினர் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
kabaddi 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 kabaddi.
அந்த சீல் குத்திட்டு போயிருங்கண்ணே.
அடுத்த அணியினர் ப்ளூ பேட்ஸ் கல்லிடைக்குறிச்சி செவன் ஹில்ஸ் மேல புதுக்குடி தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ சரி. ம் சரி சரி சரி, உள்ள போட்டாச்சு. அண்ணே புது கிராம டீம் கொஞ்சம் சீக்கிரம் ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே, சீல் குத்திட்டு போங்கண்ணே வந்து.
அட்லஸ் மேல கொட்டாரம் 5 புள்ளிகளும் CPF கருத்தப்பிள்ளையூர் 34 35 புள்ளிகளும் பெற்று அட்லஸ் கேப்டன் அதான்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.